ஓம் சாந்தி. அஷரீரி வ விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். अगर सेकंड में विदेही बनने का अभ्यास नहीं होगा तो लास्ट घड़ी भी युद्ध में ही जाएगी। और जिस बात में कमज़ोर होंगे, चाहे स्वभाव में, चाहे संबंध में आने में, चाहे संकल्प शक्ति में, वृत्ति में, वायुमंडल के प्रभाव में, जिस बात में कमज़ोर होंगे उसी रूप में जानबूझकर भी माया लास्ट पेपर लेगी। इसीलिए विदेही बनने का अभ्यास बहुत ज़रूरी है। ஒருவேளை நொடியில் விதேகி ஆவதற்கான பயிற்சி இல்லை என்றால் கடைசி நொடி யுத்தத்திலேயே கழிந்துவிடும். மேலும் எந்த விஷயத்தில் பலவீனமாக இருப்பீர்களோ, அது சுபாவத்தில் இருக்கட்டும், உறவுகளை பராமரிப்பதில் இருக்கட்டும், எண்ணங்களின் சக்தியில் இருக்கட்டும், உள்ளுணர்வில், சூழ்நிலையின் தாக்கத்தில் வருவதில், இப்படி எந்த விஷயத்தில் பலவீனமாக இருப்பீர்களோ அதே ரூபத்தில் நீங்கள் அறிந்திருந்தாலும் மாயை இறுதி நேரத்தில் சோதனை தாளை ஏற்படுத்தும். அதனால் விதேகியாக ஆவதற்கான பயிற்சி மிகவும் அவசியமானதாகும். ஓம் சாந்தி.